ஊழலுக்கு எதிரான இலங்கையை கட்டியெழுப்புவது தொடர்பில் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் தேசிய செயற்திட்டத்தின் ஐந்தாம் நாள் இன்றாகும். ஊழலுக்கு எதிரான இலங்கையை கட்டியெழுப்புவோம் தேசிய செயற்திட்டம் வவுனியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களில் முன்னெடுக்கப்பட்டன. வவுனியா மாவட்டத்தின் சிதம்பர நகர், கல்நாட்டியங்குளம், மதுரா நகர், கணேசபுரம், மணிபுரம் மற்றும் சமயபுரம் ஆகிய பகுதிகளுக்கு சென்று மக்களை தெளிவூட்டினர்.
எதிரான புதுயுகத்தை அமைக்க வேண்டும் எங்கள் இலங்கை. அது அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, எங்கு பார்த்தாலும் ஊழல் ஊழல் ஊழல். முன்னாள் நிதியமைச்சருக்கு கூட ஊழல் ஜனாதிபதி ஆணைக்குழு நடைபெறுகிறதுன்னு சொன்னால், சிறிய எங்கள் கிராமத்தில் சிறிய பிரச்சனைகளை நாங்கள் சொன்னால் குழப்பவாதிகள் என்று மாற்று கருத்து கூறுகிறார்கள்.
மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட மக்களுக்கான நிவாரணமோ எந்த பணியும் செய்யப்படலை. ஆனால் செய்கிறேன்னு சொல்லப்பட்டது, அதுக்குரிய நிதி வந்து என்று சொல்லப்பட்டது. ஆனால் எங்களுக்கான மக்களுக்கு அந்த ஒரு உதவி திட்டங்களும் செய்யப்படலை. அத்துடன் இந்த வீடு திட்டத்துக்கான நிதி போடப்பட்டிருக்கிறது. நிதியும் வந்து சரியான முறையில் மக்களின் கையில வந்து சேரல.
மற்றைய குழுவினர் வவுனியா மாவட்டத்தின் அரசகுளம், பாக்கு பொறிஞ்சான், அலம்ப, கஸ்வெவ, பாவற்குளம் ஆகிய பகுதிகளுக்கு சென்று மக்களை தெளிவூட்டினர். இதன்போது துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டு மக்கள் தெளிவூட்டப்பட்டனர்.
ஏழைகளுக்கு ஒன்றும் இல்லை, உள்ளவங்களுக்கு தான் எல்லாம் இதுவும் கிடைக்கிது.
வீட்டு திட்டம் வீட்டு திட்டம் தாரம் தாரம்னு சொல்லி ஏமாத்தி கொண்டே அவங்க இருக்கிறாங்க. வீட்டு திட்டம் தராமல் பல இடங்களுக்கு போய் நாங்கள் பல கடிதங்கள் கொடுத்து பல லெட்டர்கள் கொடுத்து எல்லா இடத்துலையும் கேட்ட இடத்துல சொல்றாங்க வீட்டு திட்டம் வரும் வரும் வரும்ண்டு. இப்ப சொல்றாங்க தங்களுக்கு வந்து எட்டு எட்டரை லட்சம் வீட்டு திட்டம் அந்த இடத்துல இப்ப சொல்றாங்க தங்களுக்கு அஞ்சரை அஞ்சு லட்சம் வீட்டு திட்டம் தான் தாரம்ண்டு. தாரம் தாரம்னு சொல்றாங்க, எந்த ஒரு உதவியும் செய்யறாங்க இல்ல.
ஊழலுக்கு எதிரான இலங்கையை கட்டி எழுப்புவது தொடர்பான தேசிய வேலை திட்டம் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் முன்னெடுக்கப்பட்டது. ஹம்பாந்தோட்டை பஸ் நிலையம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் மக்கள் தெளிவூட்டப்பட்டனர்.